Okay, hey guys, this is Vetti Paiyan. So this is Vetti பையனில் this is Vicky here. வெட்டி பையன் சொன்னால் யாருக்கு தெரியாது. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படி கேட்டிங்கன்னா, சிவகாசி போயிட்டு இருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு வெடி வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். பட்டாசு நிறையா வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். நம்மளோட ஊரில் வந்து ஃபெஸ்டிவல்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ ஃபெஸ்டிவலுக்காக வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான், அப்புறம் மவன் இருக்கார், மவன், அப்புறம் எங்கிட்ட தம்பி இருக்கார், அப்புறம் முன்னாடி ஒருத்தர் வந்து எங்கள் அண்ணன், பெண்களின் கனவு கண்ணன் ஒருத்தர் இப்போ தூரத்தில் உள்ள பாருங்க. எப்படி வந்துட்டாரா? இவர் கேள்விப்படாத ஆளே இருக்க மாட்டீங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து போகிற வழியில நம்ம எல்லாத்தையும் வந்து படம் பிடித்து போகலாம் கைஸ், சரிங்களா மக்கள்? இதுதான் பார்த்தீங்கன்னா சிவகாசி. அதுக்கு வந்து சூராணம் பரவாயில்ல போல. எங்கள் ஊர் கூட நல்ல பெரிய டவுனு. நான் பெரிய டவுன் நினச்சி தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். நான் நல்லா டவுனாக இருக்குன்னு நல்லா பெரிய ஊர் நினச்சா, நாலே நாலு இட்லி கடை, அதுக்கு பக்கத்தில் ஒரு சட்னி கடை வச்சுருக்காங்க. அப்புறம் கேட்டால் வந்து திருவிழா, சாரி, தீபாவளி டயத்தில் மட்டும்தான் வாங்கல இங்கே வந்து கூட்டமாக இருக்குமாமா. அந்த டயத்தில் அப்படி இருக்காதாமா. நார்மல் ஊர் தான் கைஸ் இது. நம்ம வந்து அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. அண்ணே, சிவப்பு சட்டை அண்ணே, அண்ணே தள்ளுங்கண்ணே, தள்ளி போங்கண்ணே.
டேய் வாப்ல, அவளை பண்ணுவா இவங்கள பார்த்து.
சிவகாசி பாடா படுத்துறாங்க.
கேன்சல் பண்ணிக்கோ, நீ கேன்சல் பண்ணிக்கோ. கடையே தெரிஞ்ச கடைக்கே வந்தாச்சு.
ரூட் தெரியும், ரூட் தெரியும்.
வீடியோ கரெக்டாக கடைக்கு வந்தோம்.
ஏ ஆயோ.
கரெக்டாக இருந்தா மொட்டை வெயில்ல வந்து நாங்கள் வந்திருக்கோம் மக்களே.
என்ன தெரியுமா மருந்து?
அதாவது ஆக்சுவலி இதே மாதிரி ஏகப்பட்ட தெரு இருக்குங்களா அந்த பக்கம்.
மருந்து.
இந்த தெரு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டாசு கடை தான் இருக்குது. இந்த இங்கே இது பட்டாசு கடை தான். இது ப்ரெஸ்ன்னு போட்டிருக்கு. இது என்ன கடைன்னு தெரியல. ஆனால் நம்மளோட கடை வந்து அங்கே இருக்குது. நாங்கள் சும்மா இப்போதைக்குன்னு இந்த பக்கம் வந்து சும்மா பார்க்கலாமே நான் வரோம் மக்களே. ரோஸ் கிராக்கர்ஸு, சரவணவேல் ஃபேக்ட்ரி. ஓ, அதுவும் இங்கே பட்டாசு கடை தானா? ஃபுல்லாக பட்டாசு கடை தானா? இந்த இருக்கு பாருங்களேன், இந்த இருக்குங்க அந்த மூட்டை. இந்த மூட்டை எல்லாமே மருந்துங்க. மருந்தாங்க ஃபுல்லாக இருக்குது. இங்கே மேலே போட்டிருக்காங்க பட்டாசு மூலப்பொருட்கள் அப்படின்னு. மூட்டை மூட்டையாக மருந்து இருக்குது. ஆனால் வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியம் கைஸ். லைட்டாக பட்டால் கூட அவ்வளோதான், முடிஞ்சிடும் போல். நான் ஆக்சுவலி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். நான் டீம் வந்திருக்காங்க அடிக்கடி. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன் இங்கே. நல்லா இருக்கு. வெயில் அடிக்கிற வெயிலுக்கே மருந்து பற்ற வச்சிரும் போல. ஃபைனலி வந்துட்டு நம்ம வந்து சிவகாசியில் உள்ள அந்த வெடிக்கடைக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி இங்கே தான் வாங்குவாங்க போல் அடிக்கடி பசங்க. அந்த இந்த இதெல்லாம் வாங்குவாங்க போல், மையம் வாங்குவாங்க போல். ஸோ அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். கடையோட நேம் பார்த்தீங்கன்னா சிவகாசி பட்டாசு கடை. நான் உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் காட்டுறேங்க guys. சரிங்களா? உள்ளே போயிட்டு காட்டுறேன்.
நினைச்சபடி நினைச்சபடி.
என்ன வெடிடா இது?
கார் வெடியா? உள்ள இருக்கியா வாட்ஸ்அப்ல?
4x4ரா, தார்ரா. KGF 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 KGF.
கேஜிஎஃப் வெடி இருக்குல்ல, இந்த வெடி வந்துட்டு 6000 மாமா. பட் ஆனால் ஒரு 20 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பற்ற வச்சு விட்டுட்டு திருவிழாவில் போயிட்டு அன்னதானம் சாப்பிட்றோம் சாப்பிட்டுட்டு போயிட்டு அன்னதானம் சாப்பிட்றோன்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் பொண்ணுன்னு பார்க்குற மாதிரி இருந்தால் பார்த்துட்டு சைட்டு அடிச்சுட்டு வரலாம். அது வரைக்கும் அது வெடிச்சுக்கிட்டே இருக்குமாமா. ஆனால் 6000 ரூபா கைஸ் அந்த வெடி. 500 ஷாட் இருக்கும். பாடி பில்டர் வெடி. நம்ம டீம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. கீழே போட்டுக்கிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான் திருட்டுன்னு. கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய 2000 ரூபா, இது வந்து பழைய 1000 ரூபா, இது வந்து பழைய 500 ரூபா, இதுதான் நம்மளோட பழைய 100 ரூபா நோட்டு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட நோட்டு,
இதெல்லாம் என்னது? இந்த இந்த
இதுவும் ஸ்ரீலங்காவோட நோட்டு, இதுவும் ஸ்ரீலங்கா, இது நம்மளோட நாடு, இது வந்து சவுதி அரேபியான்னு நினைக்கிறேன், இது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இது எந்த ஊருன்னு தெரில மக்களே, ஏதோ போல்ஸ்கினா என்னமோ போட்டிருக்காங்க மக்களே, போல்ஸ்கி ஏதோ போட்டிருக்காரு. அப்புறம் வேறு பார்த்தீங்கன்னா இது வந்து கத்தார் சென்ட்ரல் பேங்க்கு, இது மலேசியா. ஸோ கலெக்ஷன்லாம் நல்லா இருக்குது மலேசியா நினைக்கிறேன். பழைய நோட்லாம் இருக்குது மக்களே. நானே அருமையாக கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காரு.
அட்டி போடுங்க ப்ரோ.
அட்டி கூட குட்டி போடணா வா வரல அடுக்கு. ஸோ கைஸ் அவ்வளோதான். வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 14,000க்கு நம்ம வந்து வாங்கியிருக்கோம் வெடிலாம். 60 சாட்டு, 120 சாட்டு, எல்லா சாட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க போகுது. வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து முறையாக வெடிச்சு விட்ருவான். எல்லாத்தையும் தான் அடிக்கிட்டு இருக்கேன்.
ப்ரோ குட்டி ப்ரோ, கடை பேர் மென்ஷன் பண்ணிட்டு ஒரு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துறாங்க.
ஏய், கடை பேர் வந்து சிவகாசி பட்டாசு கடை. இதுதான் மக்களே. ரேட்டு தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும் போல். தீபாவளி டயத்தில் வந்து ஒரு ரேட்டாக இருக்கும் போல், இப்போதைக்கு ஒரு ரேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல. இது கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுருதி ஹாஸ்பிட்டல் இருக்கா, அந்த சுருதி ஹாஸ்பிட்டலுக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்கு மக்களே இந்த சிவகாசி பட்டாசு கடை. இதோட நிறையா பட்டாசு கடை இன்னும் நிறையா இருக்குது. நீங்கள் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த லொக்கேஷனு இங்கே வந்துட்டு நீங்கள் ஜம்முன்னு வாங்கிட்டு போகலாம். இங்கே இரு, கரடிக்கு என்ன ஆனந்தத்தை வரும் ஃப்ரீயாக கொடுத்தோன்னே. என்ன இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த ஃப்ரீயாக ஒன்று கொடுத்தாதான் நம்ம மக்கள் வந்து ஜாலியாக இருக்காங்க கைஸ்.
திருப்தியா இருக்க.
நீங்கள் சிரிப்பு பார்த்தீங்களா? எல்லாரும் சிரிப்பு. இந்த 190 ரூபா ஃப்ரீயாக கொடுத்தானே எல்லாரும் சிரிப்பாயிட்டாங்க.
இவ்வளோ பத்தியா இல்லை, எவ்வளோ வெடிக்கும்?
டிக்கி ஃபுல்லாக வேறு லைட்டாக துறடா, க்ளோஸ் ஆயிடுச்சாடா துற.
அங்கே அங்கே கீழே போய்.
பார்த்தீங்களா, திறந்த உடனே வெடிய ஃபுல்லாக வெடி தான். போகும்போதே வெடிக்காம இருந்தா சரி. மக்களே அவ்வளோதான், நம்ம கிளம்ப போகிறோம்.
ப்ரோ வார்னிங் ஸ்பேம் ப்ரோ. ஏய் வாங்க, டைம் 3 மணி ஆச்சுடா.
உண்மையிலே நானும் அப்படிதானே வாசிப்பேன்.
கிளம்ப போகிறாங்க. ஏன்னா இடிக்குது
என்னடா அது மண்டைக்கு மேல குத்திக்கிட்டு இருக்கு.
வார்னிங் ஸ்பேம் ஆச்சு, வார்னிங் ஸ்பேம்னு வாசிக்கிறான்.
அவ்வளோதான் மக்களே, கிளம்ப போகிறோம். அடுத்து எங்கே போகிறோம்? நாட்டு வெடி வாங்குறதுக்காக மதுரைக்கு போகிறோம்.
எப்படி எப்படி வந்துருக்கு பாருங்க இப்ப.
வெடி மதுரைக்கு போகிறோம்.
சரிப்பா போன கொடுப்பா.
ஹலோ
300 ரூபாய்க்கு ஃப்ரீயாக வாங்கின வெடியை போகும்போது வெடிக்கிறோம்,
காணோம்.
கொடூரமா. சரி
எவ்வளோ
கொடூரமாக வெடிக்கிறோம் கைஸ்.
இது போடுங்கடா, மேப் போடுங்கடா. பரம் எனக்கு மதுரை ரோடு தெரியாது எனக்கு.
இல்ல என்ன இருக்கா, வெடிக்கிறோம், வெடிச்சே
வடங்கம்பட்டி
என்ன ரூட்டுனாங்க?
ஆகுறோம்.
வடகம்பட்டி வடங்கம்பட்டி
இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு, சிவகாசி வெடி பயலுகடா.
கரெக்டா இருந்திருக்கும். என்ன போட?
வடங்கம்பட்டி.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேடா வருமானம்.
என்ன பண்றது?
ஓ மக்களை, இந்த பெஸ்ட் பிரியாணின்னு ஒரு கடை இருக்கு பார்த்தீங்களா? அந்த பெஸ்ட் பிரியாணி கடையில தான் இப்போ நம்ம வந்து நம்மளோட சாப்பாடை முடிச்சோம். மணாக்குது கைஸ், நல்லா இருக்கு. சொன்னல ஒரு வெடிக்கடை, நாட்டு வெடிக்கடை, இதுதான் அந்த நாட்டு வெடிக்கடை. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கலர் கலராக ஏகப்பட்ட வெடி இருக்கு. இந்த இருக்கு பாருங்க வானம். இது வந்து ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். இது வந்து பீஸ் பார்த்தீங்கன்னா 18 ரூபா. அப்புறம் நிறைய வெடி இருக்கு மக்களே. இங்கேயும் பட்டாசு கம்பெனி அருமையான இடத்துல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. சுற்றி பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. சுற்றி அழகாக ஜம்முன்னு பசுமையாக ஜம்முன்னு இருக்குது. அங்கன்னா ஒரு இடத்துல பட்டாசு கம்பெனி இதுதான் அது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 500 வானம், 500 வானம் வாங்கினோம் மக்களே. ஸோ மேலே போய் வெடிக்கிற வெடி அது 500 வாங்கினோம். அது வந்து அமௌண்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 6600 வந்துச்சு. 9000 வந்துச்சு. டிஸ்கவுண்ட் போக 6600 ரூபா. அவ்வளோதான் அதோட. ஸோ இந்த விளாக் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். முடியாது, செகண்ட் விளாகில் வந்து பார்ட் 2வில் வந்து சந்திக்கிறேன். திருவிழா இருக்குது, திருவிழா.
துணையார் புகழ் பாடுங்கடி, தட்டுங்கடி கையை தட்டுங்கடி, நன்றி சொல்லிய கையை தட்டுங்கடி.